ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேன் எண்ணோட ஆதார் எண்ணை இணைக்கிற கடைசி தேதி வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னைக்கு கடைசி தேதி அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். PAN permanent account number, tax pay பண்ணுறவங்களும் சரி பே பண்ணாதவங்களும் சரி PAN card வந்து வச்சுக்கலாம், ஓகேங்களா? அந்த பேன் கார்டை வந்து உங்களுடைய ஆதார் எண்ணோட லிங்க் பண்ணணும் அப்படின்னு வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கடைசி தேதியும் வந்து ஜூன் 30 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த லிங்கிங் ப்ராசஸில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. அதனால் வந்து அதுக்கப்புறம் வந்து டைம் கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து லிங்க் பண்ணலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து IT file பண்ணுறதுக்கு கடைசி தேதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி தான் கடைசி தேதி அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து PAN link with Aadhaar அந்த தேதியும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து நீங்கள் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய பேன் எண்ணை வந்து ஆதார் எண்ணோட வந்து லிங்க் பண்ணிக்கலாம். அப்படி லிங்க் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய பேன் எண் வந்து டீஆக்டிவேட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் பேன் எண் வந்து கொடுத்துருக்கீங்க. அதனால் வந்து பேன் எண்ணும் வந்து அவசியம். நீங்கள் லிங்க் பண்ணலை அப்படின்னா கட்டாயமாக வந்து விட மாட்டாங்க. பேன் எண்ணை எப்படியாச்சும் ஆதார் எண்ணோட வந்து லிங்க் பண்ணிவிடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்குமே வந்து நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கடைசி தேதி வந்து ஆகஸ்ட் 31, மறந்துடாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் லிங்க் பண்ண முடியுமோ லிங்க் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் அதில் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து எப்படி லிங்க் பண்ணுறது, என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து பார்த்து தெளிவுபடுத்திக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.